வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கேன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய கருத்துக்களும் மற்றும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற வாய்ஸ் ரெக்கார்டும் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்றது. அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்த அன்பு நேயர்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஆகையால் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தோம், நீங்களும் மனசார வாங்கிக்கிட்டீங்க. அதுதான் நான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், நல்லதை தேடுறவங்களுக்கு நல்லது தான் வந்து சேரும் அப்படின்னு. இப்போ தொடர்ந்து நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி உங்கள் வீடுகளில் நீங்கள் பயன்படுத்துவது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். வாங்கினவங்க அனைவருக்குமே நன்றி. இப்போ தொடர்ந்து திரும்ப திரும்ப நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறதுக்கும் நன்றி. இப்போ வேணும், புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்கய்யா, மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த காலகட்டத்திற்கான பலன்கள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டிருக்கு அப்படின்னாவே காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதற்கு பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த ஈர்ப்பு விதி தான் இதற்கு காரணன்றதையும் நான் நம்புகிறேன். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி பெரும்பாலும், அதாவது நம்ம சொல்கிறது பொதுவான கணிப்புகளாகவே இருந்தாலும் பெரும்பாலும் உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கும். ஏன்னா நம்ம எந்த பதிவு வேணாலும் நீங்கள் எடுத்து கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். நம்ம பதிவுகளில் எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம், ஐயா நீங்கள் சொன்னதை அப்படியே என் லைஃப்பில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கொடுப்பது பொதுவான பலனாகவே இருந்தாலும் பெரும்பாலும் அவர்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் ஆகி தான் இருக்கும். ஏன்னா அந்த ராசியில் பிறந்தவருடைய ஜாதகங்கள்லாம் நம்ம நிறைய பார்க்கும்போது பெரும்பாலும் சில விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து அவங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது எல்லாருடைய லைஃப்லேயும். அப்படி பார்த்தா அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம ஆல்ரெடி சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பெரும்பாலும் ஏற்பட்டு விடுகிறது. அதனால தான் அவர்களால் முழுமையான ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியாமல் கடைசி காலம் வரைக்குமே ஏதோ ஒரு விஷயம் என்னை தடுத்து நிறுத்திட்டே இருக்குதுங்க, அதனால தான் என்னால் மேலே வர முடியல அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி, இன்னொரு பக்கம் இந்த ஆவணி மாதத்தில் புதன் வக்கர நிவர்த்தி அடைகிறது, இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு சில நல்லதையும் கொடுக்குது. சில நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயம் என்னென்னா, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், வேலை மாற்றம், இதெல்லாம் இந்த மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த காலகட்டம் மிதுனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன்று, இப்போ இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நீங்கள் சூழ்நிலை காரணமாக இப்போ போயே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலை காரணமாக வீடு மாறுறதுக்கான சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும், இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த இடமாற்றம் தற்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இடம்பெறக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், உண்மையிலுமே அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதே போல் தாய் தந்தை, மிதுன ராசிக்காரருடைய தாய் தந்தை உடல்நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். சரிங்களா? அதனால் அதாவது உடல்நிலையில் அப்பா அம்மாவுடைய உடல்நிலையில் கவனத்தை செலுத்தாமல் விட்டிங்கன்னா அது கவலைக்குரிய விஷயமா ஆயிரும். அதனால் தயவு செஞ்சு தாய் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். சரிங்களா? அதே போல் மற்றவர்கள் வார்த்தைகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பதை விட உங்களுடைய அடிமனது, ஆழ் மனது என்ன சொல்லுதுன்றதுக்கு நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க ஒரு காலகட்டத்தில், இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரியாமல் பலர்கிட்டையும் பழகிருப்பீங்க. இவ்வளோ மோசமான நபர்களிடம்லாம் நம்ம ஒரு காலத்தில் பழகிட்டு அவங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்திருக்கோமே, அவங்க கூட நம்ம வெளியில் போகிறது வர்றதுன்னெலாம் நம்ம இருந்திருக்கிறோமேன்னு சொல்லி நண்பர்களோ சொந்த பந்தங்களோ நினச்ச கூட இன்றைக்கி நீங்கள் அதிர்ச்சியாக இருப்பீங்க. இது மிதுன ராசிக்காரருடைய லைஃப்பில் பெரும்பாலும் நடந்திருக்கும். வெகுளியாக இருந்திருப்பீங்க, எல்லாருமே நம்மள மாதிரி தான் நினச்சிருப்பீங்க. பட் அதெல்லாம் தப்புன்னு இன்றைக்கி உங்களுக்கு சூழ்நிலை உணர்த்தி இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? இதில் நீங்கள் பண்ணுற தவறே என்ன தெரியுங்களா? மிதுன ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வைக்கிற நம்பிக்கையை உங்கள் மேலே நீங்கள் வைக்கிறதே கிடையாது. இதுதான் லைஃப்பில் நீங்கள் பண்ணுற சில மிஸ்டேக்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள், நானும் வந்து ஆரம்பத்தில் மிதுன ராசிக்காரர்களை பற்றின பதிவுகள் போட ஆரம்பித்ததுலேருந்து நான் ஒரு விஷயத்தை நான் ஸ்டாண்டாக இன்னை வரைக்கும் கரெக்டாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது என்னென்னா, மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் ஒரு விஷயத்தை தேடுற வரைக்கும் லைஃப்பில் முழுமையான முன்னேற்றத்தை அடைய முடியாது. சரிங்களா? உங்களுக்குள்ளேயே இருக்குது, நீங்கள் தேடக்கூடிய அனைத்து நல்லதும் உங்களுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, வெளியில் போய் தேடிட்டு இருக்கீங்க. வெளியில் தேட தேட என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பலரையும் நம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்க. நம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு போகிறப்ப அங்கே எல்லாரும் நம்ம நினச்ச மாதிரி இருக்காங்களா? அதுதானே இங்கே பிரச்சனை. பலரும் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாட்டாங்க, சிலர் தான் நமக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. அதுலேயும் தற்போதைய காலகட்டம் யாரை நம்புறதுன்னே தெரியலன்ற சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருப்பீங்க. உடல்நிலையில் கவனத்தை கண்டிப்பாக செலுத்தணும். ஏன்னா நான் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கே கடந்த சில வருடமாக உடல் பாதிப்புகள் பெரும்பாலும் நிச்சயம் இருந்திருக்கும். இதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்மையிலுமே அது நடந்துட்டு இருக்கான்றதை நீங்களே சொல்லுங்கள். முக்கியமாக வயிறு தொடர்பான பிரச்சனை, கல்லீரல் இது கிட்னி தொடர்பான பிரச்சனை. சரிங்களா? இது வந்து இப்போ வரைக்குமே மிதுனராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் இந்த விஷயத்த ஆமாங்க எங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனை இருக்குன்றதை சொல்லிகிட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க.
இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு உணவு முறையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் பொதுவாக நீங்கள் இந்த உடல் ஆரோக்கிய விஷயம்னு இல்லை, நான் ஒரே ஒரு விஷயத்த மேலோட்டமாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எந்த விஷயத்தையும் கண்ணை மூடிட்டு யார் சொன்னாலும் செஞ்சிடாதீங்க. இது மிதுன ராசிக்காரர்களுக்கான உங்கள் வாழ்க்கைக்கான வார்த்தை இது. யார் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு அதில் இறங்கிடாதீங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே சில விஷயங்கள் இப்போ நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஆன்மீக ரீதியாக, கடவுள் ரீதியாக, வழிபாடு ரீதியாக ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் உடனே அதை இப்போ அதாவது கடவுள் சார்ந்த விஷயம், வழிபாடு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா ஒரு விஷயத்தை ஒரு பெரிய முடிவு, அது வழிபாடு சார்ந்த ஒரு பெரிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை சரியாக முழுமையாக உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னா தான் அதை நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா கையெடுத்து 2 நிமிஷம் கடவுளை கும்பிட்டு நீங்கள் போகிறதே பெருசு, அதுவே போதும். சரிங்களா? இதுதான் நீங்கள் லைஃப்பில் பண்ணக்கூடிய ஒரு தவறு என்னென்னா, யாராவது ஒன்று சொல்லிட்டா கண்ணை மூடிட்டு வேகமாக அதில் நீங்கள் இறங்கிடுறீங்க, வேகமாக அதை நீங்கள் பண்ணிடுறீங்க. அதில் என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குது, இதை நம்ம பண்ணலாமா பண்ண வேண்டாமா, பின்னாடி இதனால் நம்ம லைஃப் எப்படி மாறுன்றதை பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க யோசிக்க மறந்துடுறீங்க. இது நான் ஆன்மீக வழிபாடு ரீதியான்றது நான் ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னது. இந்த மாதிரி தான் வேலை, தொழில், ஒருத்தர்கிட்ட பழகுறது, ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை நம்பி சொல்கிறது, சொந்த பந்தம், உடல் ஆரோக்கியம், இப்படி எல்லா விஷயத்துலேயும் அவசர முடிவு எடுக்கிறதுனால தான் நீங்கள் பல இடத்துல சரிவை சந்திச்சுட்டு இருக்கீங்க. சரிங்களா? இதையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணும். அதாவது எது எதெல்லாம் நான் மைனஸ் அப்படின்னு சொல்கிறேனோ அது உண்மையிலுமே உங்கள் லைஃப்பில் இருந்தால் அது இனிமேல் நடக்காதவாறு நீங்கள் பார்த்துக்கிறது தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வழிமுறை. சரிங்களா? உடல் ஆரோக்கியம், நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்கள் மேலே அதிக நம்பிக்கை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருங்க. நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சும்மா இருக்கிற டைமெல்லாம் எப்பயாவது உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சா உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லுங்கள், உங்களால் முடியும், நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிடுவேன், என்னால் என் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை என்னால் கொண்டு வர முடியும் அப்படின்ற நம்பிக்கையை மிதுனராசிக்காரங்க யார் யாரெல்லாம் ஆழமாக தன்னுடைய ஆழ் மனதில் பதிய வைத்தார்களோ அவர்கள் இன்னைக்கு பெரிய நிலைமையில இருப்பாங்க. யார் யாரெல்லாம் மற்றவர்களை சார்ந்து மற்றவங்களால கூட இருக்கிறவங்களோ அல்லது சொந்த பந்தமோ நண்பர்களோ நம்பி ஏதாவது ஒரு விஷயம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவர்கள் மூலமாக மனக்கசப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லார் லைஃப்பும் ஒரே மாதிரி இல்லைங்க. ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் அவங்களுடைய சுயஜாதத்தை பொறுத்து ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறை இருக்கும். இதே பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களில் லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கலாம், ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு கஷ்டப்படக்கூடிய நம் நண்பர்களும் இருக்கலாம். எல்லா கேட்டகரி நபர்களுமே இந்த உலகத்தில் இருக்காங்க, இதே ராசியில் பிறந்தவர்கள். அப்போ அவரவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க, எப்படிப்பட்ட வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க மனசு எப்படி இருக்குது, எதை கேட்குது, எதை பார்க்குது, எதை யோசிக்குது, இதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டு. மாற்றம் நிச்சயம் இருக்குங்க, எல்லாருடைய லைஃப்லேயும் மாற்றம் நிச்சயம் இருக்குது. ஆனால் அந்த மாற்றம் நல்ல மாற்றமா அல்ல சரிவுக்கான மாற்றமான்றது தான் நீங்கள் போகக்கூடிய பாதையை பொறுத்து அமையுது. இங்கே நீங்கள் போய் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. எதுவாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரே ஒரு மூல மந்திரம் என்னென்னா, அளவுடன் எடுத்துக்கொண்டால் அற்புதமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை ஒன்று மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சு பாருங்கள். பல விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த லைஃப்பில் நடந்த விஷயங்களை நீங்கள் தனியாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு மீறி நிறைய விஷயங்கள் உள்ளே வந்தனால தான் லைஃப்பில் பல கஷ்டங்களே வர ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? அதையெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நம்ம இந்த கிரகங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு, மாதம் ஒரு வியாழக்கிழமை குரு பகவான் வழிபடுவது, அதாவது நீங்கள் மாதம் வியாழக்கிழமையானால் ஒவ்வொரு வாரமாக போய் வழிபடுங்க. ஆனால் ஒரே ஒரு வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை போட்டு உங்கள் கையால் கொண்டு போய் கொண்டக்கடலை மாலை போட்டு குரு பகவான் இது தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண ஈர்ப்புத்தன்மை, தொழில் ஈர்ப்புத்தன்மை எல்லாமே ஏற்படும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு எக்காரணத்தை கொண்டும் தள்ளி போடாமல் மாதம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு வாங்க. உங்களுடைய பாதங்கள் குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் பட வேண்டும். சரிங்க. அதே போல் இப்போ எல்லா ராசிக்காரங்ககிட்டையும் நம்ம கேட்டுட்ருக்கோம், யார் யாருக்கெல்லாம் அதிகாலை 3 மணியில இருந்து காலை 6 மணிக்குள்ளே அலாரமே இல்லாமல் எழுந்து உட்காரக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்களான்றது. இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதை தான் நான் கேட்குறேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நபர்களும் நல்லதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்கன்றது எனக்கு நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய நல்லதிற்கான தேடல் தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டது. சரிங்களா? அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அந்த சக்தி வாய்ந்த பிரபஞ்ச நேரத்தில் உங்களுக்கு முழிப்பு வருகிறதா, விழிப்பு வருகிறதா, எழுந்து உட்காடுறீங்களா? அப்போ நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, எதுக்காக இப்போ எழுந்தோம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அலாரம் வைக்கல, இப்போ இந்த நேரத்தில் எந்திரிச்சு எந்த வேலை பண்ண போகிறோம்னு நம்ம எதை பற்றி யோசிக்கலை, ஆனால் எதுக்கு இந்த டைம் நம்மளுக்கு விழிப்பு வந்துச்சுன்னே தெரியலையே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தால் அந்த நேரம் பிரபஞ்சத்திற்கான ஈர்ப்பு விதிக்கான நேரம். சரிங்களா? மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். உங்களுக்கான ஒரு அழைப்பு. என்ன அழைப்பு? சும்மா நம்ம எந்திரிப்போமா சொல்லுங்கள்? இப்போ அலாரம் அடித்தா அந்த சத்தம் கேட்டு எந்திரிக்க போகிறோம். யாராவது ஒருத்தர் கூப்பிட்டா திரும்பி பார்க்க போகிறோம். இப்படி எது நடந்தாலும் அது ஒரு காரணம் இருக்குது. சரிங்களா? அப்போது அதிகாலையில் நீங்கள் அலாரமே வைக்காமல், யாரும் எழுப்பாமல் நீங்களே எழுந்து கொள்கிறீர்கள் என்றால் அந்த சக்தி வாய்ந்த பிரபஞ்ச நேரத்தில் அப்படியே கிழக்கு திசையை நோக்கி பார்த்து உட்கார்ந்து நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் மனதில் கொண்டு வர பாருங்கள். அனலைஸ் பண்ணுங்க, நல்லா பாருங்க. உங்களுடைய பொண்ணுல வேலை இல்லாத நபர்னு வைங்க, அதிகாலை எந்திரிச்சிடுறீங்கன்னு வைங்க, நீங்களே எந்திரிச்சிடுறீங்க, திடீர்னு ஒரு 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சிடுறீங்க. அப்படியே கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து நீங்கள் ஒரு நல்ல வேலையில் கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வரும்போது அந்த மகிழ்ச்சியையும் அந்த சந்தோஷத்தையும் உண்மையிலுமே நீங்கள் ரியலாக ஃபீல் பண்ணணும். நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த சக்தி வாய்ந்த நேரத்தில் நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். அப்படியே ரியலைஸ் பண்ணுங்கள். கண்களை மூடி அதை யோசிக்கும் போது அந்த உண்மையிலுமே அந்த இடத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோன்ற அந்த சந்தோஷமும் பூரிப்பும் உங்கள் உடல் முழுக்க ஸ்ப்ளிட் ஆகணும். அப்படி ஸ்ப்ளிட் ஆக ஆக உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியில் நீங்கள் அப்படியே திளைக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உருவாகும் பாருங்கள் ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதுதான் உங்களுக்கு என்ன தேவைன்றத இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்தக்கூடிய அதிர்வலைகள். அதுதான் அந்த அதிர்வலைகள் நேராக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும் அந்த நேரத்தில். சரிங்களா? பிரபஞ்சத்தோட பேசுறதும்பாங்களே, அது இல்லை அப்படின்னா என்ன? இதுதான் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் இந்த யூனிவர்ஸ்க்கு தெரியப்படுத்துறீங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஜாதகம் ரிலேட்டடாக உங்களுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுது, கிரகநிலை கட்டங்கள் என்ன சொல்லுதுன்றது எல்லாமே நம்ம ஒரு பக்கம் பார்ப்போம், ஜோசியம் பார்ப்போம், ஜோசியர் சொல்லுவார், சரி ஓகே, பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாமே சொல்லுவாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், ஓகே. அதன் உங்கள் ஜாதகம் மூலமாகவும் சுயஜாதகத்தின் பலன்களை தெரிந்து கொண்டு அதற்கான அதில் சில மாற்று வழிகள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் பண்ணி அதன் மூலமாகவும் நம்ம நல்லதை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவோம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதே போல் இந்த யூனிவர்ஸ் மூலமாகவும் நல்லதை அடைவதற்கு அதையும் கற்றுக்கோங்க. இங்கே எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கு எவ்வளவு உங்களை எத்தனை சதவீதம் அதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர முடியுமோ அதை மட்டும் உள்ளே கொண்டு வாங்க. இத்தனை பர்சன்டேஜ் உள்ளே கொண்டு வந்தால் நான் நல்லா இருப்பேன்னா அதை மட்டும் கொண்டு வாங்க. கொண்டு வந்து நீங்கள் அடுத்த கட்டம் நல்ல நல்ல நிலைமைக்கு முன்னேறி போயிருங்க. எதையுமே இங்கே நீங்கள் அளவுக்கு மீறி கொண்டு வர வேண்டாம் லைஃப்குள்ளே. சரிங்களா? ஆகையால் அந்த நல்ல காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் பதிய வைக்க பதிய வைக்க உங்கள் ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலைகள் உங்களை சுற்றி பவர்ஃபுல் வைப்ரேஷனாக மாறும். அப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் அதான் சொல்கிறீங்கல்ல, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் எல்லாம் கேட்குறீங்கல்ல, ஏன் கண் திருஷ்டி நிறையா இருக்குது, நிறையா பேருடைய பார்வை என் மேலே இருக்குது, எதை தொட்டாலும் தடங்கள் தாமதம். இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களை சுற்றி வரக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள், சக்தி வாய்ந்த அதிர்வலைகள், ஐயா யார் பார்வைப்பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. யாருடைய பார்வையும், ஏன்னா நீங்கள் என்னைக்கு ஐயோ இவங்க பார்க்குறாங்க, இவங்களுடைய கண் பார்வை நமக்கு ப்ராப்ளத்தை ஏற்படுத்திடும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாவே அந்த நெகட்டிவ் அதிர்வலைகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? யார் என்ன பண்ணாலும் நம்மளுடைய முன்னேற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அவங்களுடைய பேட் வைப்ரேஷனோட நம்மளுடைய குட் வைப்ரேஷன் அதை விட பல மடங்கு பவர்ஃபுல் நீங்கள் நம்பிட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தோடய நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் முன்னேற்றத்தை யாராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பீங்க, பாசிட்டிவாக. யாருடைய கெட்ட பார்வை உங்களை நோக்கி வந்தாலும் உங்கள் பக்கத்தில் வர்றப்ப அது அப்படியே அப்படியே தவிடுபடி ஆயிரும். அப்படியே அது அதனால் வர முடியாது, உங்களை டச் பண்ணவே முடியாது, உங்களை நெருங்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இதையெல்லாம் நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது சும்மா உங்களுக்கு தெரிய வராது. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த என்னுடைய பதிவுகளை நீங்கள் பார்க்காம கூட இருந்துக்கலாம். முதல் முறையாக அந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்த பதிவுகள்லேயே இன்றைக்கி இந்த பதிவை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க கேட்குறீங்க அப்படின்னா, அதுவும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி தான். நீங்கள் தேடின விஷயந்தான் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால தான் இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்போது எது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்குன்றப்ப நாளைக்கு என்ன நடக்கணுன்றதை இன்றைக்கி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உணர்த்தக்கூடிய நபராக தான் நீங்கள் என்றைக்குமே இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாதுப்பா, எது நடந்தாலும் சரிப்பா அப்படின்னு இங்கே இயற்கையாக நேச்சுரலாக பார்த்தா நாளைக்கு உண்மையிலுமே என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம இன்றைக்கி நைட்டு படுத்து தூங்குறோம், நாளைக்கு எழுந்து நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் நம்முடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அதுதானே எல்லாமே, நம்பிக்கை தானே எல்லாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நம்புறீங்களோ அது இருக்குது. நீங்கள் நம்பலைன்னா அது இல்லை, அது உங்களை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த விஷயத்தை வேணாலும் எடுத்து பாருங்கள், நீங்கள் நம்புனா அது இருக்குது, நீங்கள் நம்பலைன்னா அது இல்லை. அப்போ நான் என்ன சொல்கிறேன், நல்லதை நம்புங்க, அப்போ நல்லது இருக்குது. நம்ம ஏன் நெகட்டிவான விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு தப்பான விஷயங்களை நம்பிக்கிட்டு நம்ம ஏன் அதை பற்றி அதை தேடி அதையவே திரும்ப திரும்ப வர வைக்கணும்? வேண்டாம். நல்லது மட்டும் உங்களை தேடி வர வைங்க. அதே போல் இந்த வைப்ரேஷன், இந்த நல்ல அதிர்வலைகள் இதெல்லாம் உங்களை சுற்றி அதிகமாகிறப்ப தேவையற்ற நபர்கள் உங்களை விட்டு விலகிறத பார்ப்பீங்க. ஆமாம், யார் யாரெல்லாம் உங்ககிட்ட பொய்யா நடிச்சிட்டு இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ, அவங்கள எல்லாத்தையும் இந்த சூழ்நிலை, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிடும். ஏதோ ஒரு சூழ்நிலையிலே ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகம் உங்களுக்கு. ஏன் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐயா கடந்த காலமே உங்களுக்கு போதும். யார் யார் எப்படி என்ன, என் குடும்பத்தில் உங்களோட பிறந்தவங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுடைய உண்மையான முகம் என்னன்றதையும் பல சூழ்நிலைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் போடும்போதே நான் சொல்லியிருந்தேன், தனிமையை தேட ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு. தனிமையை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மன அழுத்தம், மைண்ட் டிப்ரெஷன் அவங்களுக்கு, அப்பா சாமி என்னை கொஞ்சம் ஆளை விடுங்கப்பா, கொஞ்சம் தனிமையில் என்னை விடுங்கப்பான்னு யோசிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த மைண்ட் டிப்ரெஷன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், எந்த அளவு மன அழுத்தம் அதிகரிக்கிறதோ அந்தளவு மனிதனால் தெளிவாக யோசிக்க முடியாமல் போயிடுது. நாம் சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், முருகனுடைய அருளால் இனி வரக்கூடியது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி, திரும்பும் பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் தெரியும்னு சொல்லியிருந்தோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பாருங்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் முருகனுடைய காட்சி தெரியும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
முடிஞ்சால் பழனி கோவிலுக்கு அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஆன்லைனில் பல மணி நேரம் நம்ம எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்ணுறோம். படம் பார்க்குறோம், பாட்டு பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், கரெக்டுங்களா? எல்லாமே ஒரு பொழுதுபோக்கு தான். ஆனால் கொஞ்சம் நேரம் நம்ம லைஃப்க்காக, நம்மளுடைய ரெஃப்ரெஷ்க்காக நீங்கள் டைம் ஒதுக்குன்னு நினச்சா நம்ம பதிவுகளை வந்து பாருங்கள். நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் நம்ம பதிவுக்குள்ளே வந்தாலும் பார்த்து முடிக்கும்போது அடுத்த நொடி உங்களுக்கான நொடின்றது உங்களுக்கு புரிய வரும். நாளைய நாள் விடியக்கூடிய நாள் உங்களுக்காக தான் விடியுது அப்படின்ற அந்த சீரியஸ்னஸை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. எப்படி வேண்டுமானாலும் வாழலான்னு வாழ்ந்துட முடியாது. அது பிரேக் இல்லாத வண்டி மாதிரி. இப்படி தான் வாழ வேண்டும்னு உங்களுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கணும், உங்களுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நல்ல சிறந்த தலைமுறையை நம்மளால் உருவாக்க முடியும். ஆகவே இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதராக, சிறந்த ஒரு மனிதனாக, நல்லதை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்களையும் உங்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.